டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், கலங்காதே, இனி நீ தீங்கை காண்பதில்லை என்று சொல்கிற ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அவருடைய பார்வையே வித்தியாசமானது. உலகம் குற்றம் சுமத்துகின்ற சூழ்நிலையிலே, உலகம் பாரபட்சமாய் பார்க்கின்ற கண்ணோட்டத்திலே ஆண்டவர் பார்ப்பதில்லை. அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களை ஒரு உயர்த்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்மையும் கூட செய்யாத குற்றத்துக்கு குற்றம் சுமத்துனாங்களாலும் சரி, இல்லை நம்மை ஒதுக்கி வைத்தாலும் சரி, ஆண்டவருடைய பார்வையிலே நாம் விலையேறப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கலங்காதபடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் ஏற்கனவே தியானித்தபடி ஒரு விதவை பெண்ணானவள் தனக்கு நீதி கிடைக்குமா என்று சொல்லி அலைந்த பொழுது நீதியற்ற நீதிபதியே அவளுக்கு நீதி கொடுப்பதற்கு சம்மதம் சொல்லும் பொழுது, நான் எவ்வளவு தூரம் உங்களை நேசிக்கிறேன், உங்களுக்கு எல்லாவற்றையும் நீதியையும் தருவேன், உங்களை உயர்த்தவும் செய்வேன், உங்கள் பக்கத்திலே உறுதுணையாக நிற்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். தொடர்ந்து அதை வாசிக்கும் பொழுது லூக்கா 18ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில், தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணுகிற சிலர் இருக்கிறாங்க, அவர்களை குறித்து ஆண்டவர் உவமை சொல்கிறதை பார்க்கிறோம். குறிப்பாக யாருமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா தாங்க செய்த தவறுனே ஒத்துக்கிறது இல்லை. எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு பெர்சன்டேஜில் இந்த குணாதிசயம் இருக்கும். ரோட்டில் ராங் சைடில் வந்துட்டு மோதிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் தான் வந்தது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. தங்களுடைய தவறை ஒத்துக்கொள்ளுகிறவர்கள் யாருமே இன்றைக்கி இல்லை. அதனால் சமாதானமற்ற நிலை இன்றைக்கு பூமியில் காணப்படுகிறது. வீட்லேயும் சரி, பணி செய்கிற இடத்துலையும் சரி, சர்ச்சிலையும் சரி, சாலையிலும் சரி, பொது இடங்கள்லையும் சரி, யாரும் தங்களுடைய குற்றங்களை ஒத்துக்கொள்வதே இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, தங்களுடைய குற்றங்களை உணர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே வந்து சண்டை இருக்காது, சமாதானம் இருக்கும்னு சொல்லி சொல்கிறார். இங்கே ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா தான் தான் கரெக்டாக, மற்றவங்களாம் தவறு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே அவன் வளர்ந்திருக்கிறான். அது அவனுடைய குணாதிசயமாக பெரிய அளவிலே வடிவமைத்து வளர்ந்து சமுதாயத்தையே என்ன பண்ணுதுன்னா தவறாக பார்க்கிற கண்ணோட்டத்திலே அவனை வளர்த்து விட்டது. இன்றைக்கு நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது மற்றவர்களை குற்றம் சுமத்துகிற இல்லை மற்றவர்களை அற்பமாக எண்ணுகிற பழக்கங்களை மாற்றிக்கொள்ளணும். அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்லா கற்றுத்தரணும். தப்பு செய்யும் பொழுது அவனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. நீ செய்ததான் இப்போ தப்புன்னு சொல்லி அவனுக்கு உணர்த்தணும். அப்போ அவன் வந்து சிறு வயசுலேயே அவன் சரி பண்ணிடுவான். இல்லைன்னா அது வளர்ந்து பெரிதாக சமுதாயத்தை பாதிக்கிற அளவுக்கு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு 2 பேர் போகிறாங்க, ப்ரேயர் பண்ண தான் போகிறாங்க.
ஒருத்தன் வந்து பரிசேயன் ஆல்டருக்கு நேராக போகிறான், இன்னொருத்தன் வந்து சர்ச்சுக்கு வெளியே நிற்கிறான். இந்த சர்ச்சுக்கு வெளியே நிற்கிற ஆயக்காரன் அந்த பரிசேயனுக்கு எந்த தொந்தரவும் பண்ணவே இல்லை. ஆனால் அவனையும் பார்க்கல. இந்த பரிசேயன் என்ன பண்ணுறான்னா, சர்ச்சில் போய் ஆண்டவரை பார்க்குறதுக்கு பதிலாக ஆயக்காரனை பார்க்குறான். ஆயக்காரனும் அந்த பரிசேயன் நிற்கிறதையே பார்க்கல, ஆண்டவரை மட்டும்தான் பார்த்தான். இவன் பரிசேயன் ஆயக்காரனை பார்த்து அற்பமாக எண்ணுகிறான். இன்றைக்கு அதுதான் நம்மகிட்ட காணப்படுகிற குறைபாடு. சர்ச்சுக்கு போனால் ஆண்டவரை தான் பார்க்கணும். சுற்றி இருக்கிறவங்களை பார்த்து குறை சொல்வதற்கு நாம் சர்ச்சுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அதை ஆண்டவர் பார்த்துக்கிறார், எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, சுற்றி இருக்கிற மக்களை பார்த்துட்டு நம்ம கரெக்டு, மற்றவங்களாம் தவறுன்னு சொல்லி பரிசேயனை போல் நம்ம நீதியை வந்து நம்பி கொண்டிருக்கிறோம், நம்ம நீதிமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆயக்காரன் இப்போ சர்ச்சுக்கு போனவன் வேறு யாரையுமே பார்க்கல, ஆண்டவர் மட்டும் பார்த்தா அவன் நீதிமானாக திரும்பி போனான், ஆண்டவரால் கனப்படுத்தப்பட்டான். இன்றைக்கு நான் எனக்கும் உங்களுக்கும் அதான்.